இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். உலகத்திலே சிறந்தது எது வள்ளுவர் கேட்கிறார். இணை இல்லாதது எதுன்னு கேட்கிறார். நிறைய நம்ம உதாரணங்களை சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா இணை இல்லாததிலே மிகச்சிறந்தது எது இருந்தா விருந்தின் துணை துணை வேள்வி பயன். தெரியாதவர்கள் விருந்தினரை நாம் போற்றி உபசரித்து அவர்கள் குறிப்பறிந்து நாம் செய்யும் அந்த விருந்தின் நிலை இருக்கிறதே, அவர்களை உபசரிக்கும் நிலை இருக்கிறதே, இதற்கு இணையாக உலகத்திலே எதுவும் இணை துணைத்து ஒன்றில்லை, அதற்கு இணையானது ஒன்றுமில்லை. அது ஒரு வேள்வி, அது ஒரு தவம். அதனால விருந்தோம்புதலை நீங்கள் மகிழ்வுடன் செய்யுங்க, மனம் கோணாம செய்யுங்க, அவங்கள உபசரித்து செய்யுங்க, மனசால செய்யுங்க. ஒரு கண்ணில் கூட ஒரு அசைவ வேறு விதமான மாற்ற அசைவை காட்டாதீர்கள் என்ற அந்த விருந்தோம்பலின் முழுமையை அழகாக செல்லுகிறார். வீட்டிற்கு வருபவர்களை நாம் அகமும் முகமும் மலர வரவேற்போம். அந்த நிலை அதற்கு அதற்கு இணையான நிலை உலகத்திலே வேறெந்த அறமும் இல்லை, தவமும் இல்லை என்பதை அழுத்தமாக சொல்லும் இடமாக இந்த திருக்குறள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.